டிரினிடாட் டொபாகோவில் வசிக்கும் இந்திய வம்சாவளியினரின் ஆறாவது தலைமுறையினருக்கு சிறப்பு சலுகை வழங்கப்படும் என பிரதமர் narendramodi அறிவித்துள்ளார். அந்நாட்டுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் அங்குள்ள போர்ட் ஆஃப் ஸ்பெயின் நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்திய வம்சாவளியினர் மத்தியில் உரையாற்றினார். அப்போது அந்நாடு வாழ் இந்திய வம்சாவளியினரின் பயணம் துணிவின் வெளிப்பாடு என்றார். இந்திய வம்சாவளியினரின் மூதாதையர்களுக்கு ராமாயணத்தின் மீது அளவு கடந்த நம்பிக்கை இருந்ததாகவும் அதன் கோட்பாடுகளை தங்கள் இதயங்களில் பதிந்து வைத்திருந்ததாகவும் குறிப்பிட்டார். அவர்களை வெறும் குடிபெயர்ந்தவர்களாக மட்டும் கருதாமல் காலவரம்பற்ற நாகரிகத்தின் தூதுவர்களாக கருத வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். டிரினிடாட் டொபாகோ வாழ் இந்தியர்கள் அனைவரும் இந்தியாவிற்கு நேரில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கிராமங்களை பார்வையிட வேண்டும் என வலியுறுத்தினார். பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்திற்கு எதிராக ஆயுதம் ஏந்திய கிளர்ச்சிக்கு வித்திட்ட அல்லூரி சீதாராம ராஜுவின் நூற்றி எட்டாவது பிறந்த தினத்தையொட்டி பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் மரியாதை செலுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பழங்குடியின சமூகத்தினரின் உரிமைகளுக்காகவும் மரியாதைக்காகவும் அச்சமின்றி குரல் கொடுத்தவர் என புகழாரம் சூட்டியுள்ளார். அல்லூரி சீதாராம ராஜுவின் தியாகம் மற்றும் நீதி, சுயமரியாதைக்கான முயற்சி இளம் தலைமுறையினருக்கு உந்து சக்தியாக திகழ்வதாகவும் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டுள்ளார். இந்திய பாதுகாப்பு படைகளின் முன்னாள் வீரர்களுக்காக இந்திய ராணுவத்தின் சார்பில் சென்னை தாம்பரம் விமானப்படை மைதானத்தில் மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் இன்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்திய ராணுவம், கடற்படை, விமானப்படை ஆகியவற்றில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற வீரர்கள் தனியார் துறை, பெருநிறுவனங்கள் போன்றவற்றில் காவல் பணி, தகவல் தொழில்நுட்பம், போக்குவரத்து மற்றும் பொருட்கள், சுகாதாரம், நிர்வாகம், பொறியியல் ஆகிய துறைகளில் வேலைவாய்ப்பை பெற்றுத்தர இந்த முகாம் உதவுகிறது. பாதுகாப்பு அமைச்சகத்தின் முன்னாள் படைவீரர்கள் நலத்துறையின் கீழ் இயங்கும் மறு பணியமர்த்துதலுக்கான தலைமை இயக்குநரகம் இதற்கான ஏற்பாடுகளை செய்துள்ளது. இனிவரும் நாட்களில் நாடு முழுவதும் பதினெட்டு இடங்களில் இதுபோன்ற மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம்களுக்கு ஏற்பாடுகள் செய்யப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். வேளாண்மை நலத்துறையின் சார்பில் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் என்ற புதிய திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஐந்து பயனாளிகளுக்கு காய்கறி விதை தொகுப்புகள், பழச்செடி தொகுப்புகள், பயறு வகை தொகுப்புகளை வழங்கினார். மேலும் நூற்று மூன்று கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள விதை சேமிப்பு கிடங்குகள், உயிரியல் கட்டுப்பாட்டு ஆய்வகம், வேளாண் ஒழுங்குமுறை விற்பனை கூடம், ஒருங்கிணைந்த விதைச்சான்று வளாகங்கள் உட்பட மொத்தம் ஐம்பத்தி இரண்டு கட்டடங்களையும் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டடங்களையும் திறந்து வைத்த முதலமைச்சர், பணிக்காலத்தில் உயிரிழந்த பணியாளர்களின் இருநூற்றி எட்டு வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையிலான பணி நியமன ஆணைகளை வழங்கினார்.
இதேபோன்று திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள பக்தர்கள் தங்கும் விடுதியை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அர்ச்சகர்களாக நியமிக்கப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளையும் வழங்கினார். முதலமைச்சரின் கட்டுப்பாட்டில் தமிழக காவல்துறை இல்லை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருப்பதாக குற்றம் சாட்டினார். முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யாமலேயே காவல்துறையினர் திருப்புவனம் கோவில் காவலாளி அஜித்குமாரை கடத்திச் சென்று எவ்வித விசாரணையும் மேற்கொள்ளாமல் சித்திரவதைக்கு ஆளாக்கியிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இத்தகைய சம்பவங்கள் தமிழகத்தை பொறுத்தவரை இயல்பான ஒன்றாக மாறி வருவதாகவும் நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டார். இந்தியா இங்கிலாந்து இடையேயான மூன்றாவது இருபது ஓவர் மகளிர் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. இங்கிலாந்தின் கெனிங்டன் ஓவல் மைதானத்தில் இந்திய நேரப்படி இரவு பதினொன்று ஐந்து மணிக்கு இந்த போட்டி தொடங்குகிறது. ஐந்து போட்டிகளை கொண்ட இந்த இருபது ஓவர் கிரிக்கெட் தொடரில் முதல் இரண்டு போட்டிகளில் வெற்றி பெற்று இந்தியா இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கிறது. கனடா ஓபன் பேட்மிண்டன் தொடரில் இந்தியாவின் கிடாம்பி ஸ்ரீகாந்த் காலிறுதிச் சுற்றுக்கு முன்னேறினார். ஆடவருக்கான ஒற்றையர் பிரிவு ஆட்டம் ஒன்றில் கிடாம்பி ஸ்ரீகாந்த் இருபத்தொன்றுக்கு பத்தொன்பது, இருபத்தொன்றுக்கு பதினான்கு என்ற நேர் செட் கணக்கில் தைவான் வீரர் வாங்கை வீழ்த்தினார். இன்று நடைபெறும் காலிறுதி ஆட்டத்தில் ஸ்ரீகாந்த் தரவரிசையில் முதலிடம் வகிக்கும் தைவான் வீரர் சௌ டியான் சென்னை எதிர்கொள்கிறார்.